நீலகிரி மாவட்டம் இந்திரா நகர் மற்றும் டி ஆர் பஜார் பகுதியில் அபாயகரமான குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் குடும்பங்களை மழை முடியும் வரை அருகில் உள்ள நிவாரண முகாமில் தங்கிக் கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அறிவுறுத்தல். அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் ரூபாய் 2.10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் குடியிருப்புகளில் கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்து வரும் நிலையில் பாதிப்புகளை எதிர்கொள்ள நேரிடும் என நினைக்கும் பொதுமக்கள் அரசு அலுவலர்களை தொடர்பு கொண்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஏற்படுத்தப்பட்டுள்ள முகாம்களில் சென்று தங்கிக் கொள்ளலாம் எனவும், முகாம்களின் அடிப்படை தேவைகள் மற்றும் உணவு என அனைத்தும் வழங்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் நடுவட்டம் பேரூராட்சிக்கு உட்பட்ட டி ஆர் பஜார் மற்றும் இந்திரா நகர் பகுதியில் அபாயகரமான பகுதிகளை நேரில் பார்வையிட்டு அங்கு குடியிருக்கும் ஒரு குடும்பத்தினரை மழை முடியும் வரை அருகில் உள்ள நிவாரண முகாமில் தங்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். மேலும் நடுவட்டம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக குடியிருப்பில் பார்வையிட்டு இந்திரா நகர் பகுதி மக்களுக்கு பேரூராட்சி துறைகள் சார்பில் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் 2.10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் குடியிருப்புகளின் கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கட்டுமான பணிகளை விரிவாக முடித்திட அரசு அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார்.
ரொம்ப டேமேஜாக தான் இருக்கு. இதெல்லாம் வெறும் சேட்டு தாங்க, எல்லா தண்ணியும் இங்கே தான் வருது.
என்ன பண்ணுவீங்க?
அது தண்ணி ஃபுல்லாக போகிறதுனால செவரெல்லாம் எல்லாம் வாதம் பிடிச்சி எல்லாம் இதாகிடுச்சு.